எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம வண்ணவளின் வண்ணமயமான நேரம். இன்னைக்கு நம்ம நம்ம தறியிலிருந்து வந்திருக்கிற புது sarees தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன கலர்ஸ் நெஞ்சுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். இந்த டிசைன் saree வந்து போன ட்ரிப் நான் காட்டினேன், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் போல இருக்குது இந்த டிசைன். இந்த லைன்ஸ் லைன்ஸாக போட்டது இதில் எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிருச்சு. இந்த இந்த டிசைன் நான் காட்டினதில் இப்போ இன்னைக்கு வந்து புதுசாக இந்த கலர் வந்திருக்குது. இது இது வந்து ஆனந்தா கிரீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கிரீன் இது சரிங்களா. அந்த கிரீனுக்கு பார்டர் வந்து லாவெண்டர் கலர் பார்டர் வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது லாவெண்டர் பார்டரு. முந்தி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க. முந்தி இந்த மாதிரி டிசைன் லாவெண்டர் கலர்ல முந்தி டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. அப்புறம் பார்டர்ல போன ட்ரிப் நான் சொன்ன மாதிரி தான் பார்டர் ஃபுல்லாக லைன்ஸு ஜரி லைன்ஸ் போட்டிருக்காங்க. பார்டர் ஃபுல்லாகவே ஜருகையில் லைன்ஸ் வந்திருக்கு. பிளைன் ஜரு பார்டராக இல்லாமல் ஜருகையில் லைன்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா. சாரியில் இதில் இருக்கிற ஹைலைட்டே என்னன்னாக்கா இந்த உடல் பாகத்தில் இருக்கிற இந்த லைன்ஸ் தான். ஒன்று சில்வர் லைன்ஸு, ஒன்று கோல்டு ஜரி லைன்ஸு, அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் போட்டிருக்காங்க. இதில் இருக்கிற க இந்த உள்ளே இருக்கிற இந்த லைன்ஸ் தான் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே இது பின் சைடு பாருங்கள், உடலில் உள்பக்க பகுதி எல்லா பகுதியுமே நம்ம இடுப்பில் சொருகிறதுலேருந்து முந்தி வரைக்குமே இப்படியே நெருக்கமாகவே வந்திருக்குது. Saree ஃபுல்லாகவே நெருக்கமாகவே வந்திருக்குது. ஓகேங்களா. கலர் கான்ட்ராஸ்ட் தான் ரொம்ப வித்தியாசமாகுது. எனக்கே இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குது. இது வந்து ப்ளவுஸு. ஓகேங்களா. பிளைன் ப்ளவுஸு, பார்டர் மட்டும் வச்சுருக்காங்க. இந்த இதே டிசைனில் நான் வேறு கலர் இருக்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. இந்த saree வந்து செவன் தௌசண்ட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா. அடுத்த saree நல்லா வாடாமல்லி கலருங்க. நாவப்பழ கலர்னு கூட சொல்லலாம். வாடாமல்லி கலரை விட நல்லா டார்க் கலராக இருக்குது. நல்லா நாவப்பழ கலருங்க, பளிச்சுன்னு இருக்குது. அதுக்கு பார்டர் வந்து க்ரீன் கலர், பேரட் க்ரீனு, அப்படியே பளிச்சுன்னு இருக்கிற க்ரீன் பாருங்க. நம்ம கட்டமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் உடல் பாகத்தில் வந்து லைன்ஸ் வந்து நல்லா எடுப்பாக தெரியுது பாருங்க. இதில் உள்ளே இருக்கிற லைன்ஸு சூப்பராக எடுப்பாக தெரியுது. சரிங்களா. அடுத்தது இந்த முந்தி. முந்தி க்ரீன் கலரு, நல்லா சிம்பிளான முந்தியாக கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி டைமண்ட் டைமண்டாக போட்டு சூப்பர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸ், அவ்வளோதான். இந்த சாரியும் செவன் தௌசண்ட் வருது, ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா. அடுத்த saree வந்து ப்ளூ கலர், நல்லா பெப்சி ப்ளூங்க, பளிச்சுன்னு இருக்கிற ப்ளூ கலர். இது வந்து வைர ஊசி டிசைன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி உடல் பாகம் ஃபுல்லாக ஊசி ஊசி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை வைர ஊசி டிசைன் சொல்லுவாங்க. இந்த டிசைன் வந்து உடல் பாகம் முழுசாவே இருக்கும். சரிங்களா. பார்டர் வந்து க்ரீம் கலர், எப்படி நல்லா கான்ட்ராஸ்ட் கலர் அப்படியே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளூவுக்கு க்ரீம், இந்த ஐஸ்கிரீம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த க்ரீம் கலர் ஒரு மாதிரி. இதுக்கு முந்தி பார்த்தலாம். பாருங்க முந்தி பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிசைன் முந்தி முந்தி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆர்டின் ஆர்டின் மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து இதே இந்த க்ரீம் கலர் ப்ளவுஸு, சிம்பிளாக லைன்ஸ் மட்டும் போட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. Saree வந்து ஒன்றரை வார்ப்பு saree. Saree நல்லா தகுடாட்டம் இருக்குது. அதனால் சாரியில் நீங்கள் எந்த ஒரு இதுவும் சொல்கிறதுக்கு குறை சொல்கிறதுக்கு இல்லை. அது இப்போ நீங்கள் கடைங்களுக்கு போனீங்கன்னா அது வருஷக்கணக்கு நெஞ்சு வச்ச சாரியாக கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து இன்றைக்கி நெஞ்சு உங்களுக்கு இந்த வாரத்தில் நெஞ்சு வந்த saree இது. சரிங்களா? அடுத்த கலர், இதுக்கு பார்டர் எல்லாமே க்ரீம் கலர் தான் போட்டிருக்காங்க. உடல் பாகம் மட்டும் நல்லா டார்க் க்ரீனுங்க, பாட்டில் க்ரீன் சொல்கிறோம்ல அந்த மாதிரி க்ரீனு. ஓகே, வைர ஊசி டிசைன் நல்லா எடுப்பாக தெரியுது. ஓகேங்களா? இவ்வளோதான். இதுக்கு பிளைன் ப்ளவுஸ். இதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, அதனால தான் நான் பிரித்து காட்டுறேன். அவர் இருந்தாருன்னா சாரியை பிரிக்கிறதுக்கே விட மாட்டார். ஏன்னா பிரிச்சுட்டா அதே மடிப்பு வர்றது ரொம்ப சிரமங்க. அவங்க மடித்து கொடுக்குற மாதிரி மடிக்க முடியாது, அதுக்கு தான். இப்போ நம்ம பார்த்த இந்த வைர ஊசி டிசைன் sarees எத்தனை, நாலு sarees இருக்குது. இது நாலுமே வந்து நாலு அஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த நாலு சாரியுமே வந்து செவன் தௌசண்ட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இப்போ அடுத்த saree பார்த்தலாம். இதுவும் புது வெரைட்டி டிசைன் தான், புது டிசைன் தான் இதுவும். அடுத்த saree இந்த பிங்க் கலர் saree தான். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. கலர் கான்ட்ராஸ்ட்டு அவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. அதில் போட்டிருக்கிற டிசைன் எப்போ நார்மலாக இருக்கிற பார்டர் கிடையாது. அதில் அப்படியே லைவாக நெஞ்சு அப்படியே அதில் டிசைன் போட்டிருக்காங்க. ஃபேன்சி saree மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க அந்த பார்டரில். இது முந்தி, இது வந்து காப்பர் ஜரி இருக்குது இதில். சரிங்களா? காப்பர் ஜரி தான்டா. ஆமாம், காப்பர் ஜரி தான். ம் ஜருகை ஃபுல்லாக காப்பர் ஜருகை ஃபுல்லாகவே பாருங்க இப்படி வந்துருக்கு. இந்த saree வந்து டபுள் வார்ப்பு saree. சரிங்களா? டபுள் வார்ப்புனா கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கும் சாரியை. அதுக்கப்புறம் இந்த சாரியோட டிசைன் பாருங்கள் எப்படி உடல் பாகம் ஃபுல்லாக வைர ஊசி மாதிரி இதுலேயும் நெஞ்சிருக்காங்க. உடல் பாகம் நல்லா பிங்க் கலர் பளிச்சுன்னு பட் ரோஸ் கலர் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி லைட் ரோஸு சூப்பரான பிங்காக இருக்குது. அதுக்கு வந்து பீச் கலர் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. நான் இந்த கலர் சாரியில் தான் பார்த்துருக்கேன். பீச் கலர் பார்டர் அழகாக இருக்குது சாரியில் இருக்கிற பார்டர். Saree ஃபுல்லாகவே இப்படி தான் டிசைன். இடையில வந்து இந்த மாதிரி வித்தியாசமாக டிசைன் பண்ணியிருக்காங்க பார்டரில். ஓகேங்களா? இந்த கல்யாண பொண்ணுங்களாம் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு எடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எப்படியோ பிரிச்சு விட்டாங்க, எனக்கு மடக்கி தெரியல, மறைக்காதீங்க. இந்தாங்க அப்படியே கொஞ்சம் வச்சுக்கோங்க, அப்புறம் மடிச்சுக்கிங்களா.
பத்து அக்கா.
ஆமாம், அடுத்த saree மாம்பழ கலருங்க. சூப்பரான மாம்பழ கலரு. அதுக்கு வந்து காப்பி கொட்டை கலர் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. அதில் அந்த முன்ன காட்டினா இல்லைங்களா அந்த டிசைனு, அது வந்து நாவப்பழ கலரில் அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. பாருங்க, வாடாமல்லி கலர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கலரில் இந்த பார்டரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் வந்து காப்பி கொட்டை கலர், மெரூன் கலர்னு சொல்லலாம். இது வந்து மாம்பழ கலர். மாம்பழ கலருக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கொஞ்சோண்டு முந்தி மட்டும் காட்டுறேன். நல்லா க்ரீன் போட்டு நெஞ்சிருப்பாங்க போல இருக்குதுங்க. அந்த அங்கத்தில் காட்டுறா, அங்கே விரிச்சு விட்றாங்க. முந்தி பாருங்க எப்படி இருக்கு. காப்பரில் முந்தி இருக்கு, காப்பர் ஜரிகையில். இதில் உடல் மேலே வந்து க்ரீன் போட்டு நெஞ்சிருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் பாருங்க க்ரீன் வந்திருக்கு. இந்த மாம்பழமும் மாம்பழ கலரும் க்ரீனும் போட்டு நெஞ்சு தான் அங்கே வந்து பார்டர் வந்து க்ரீனாக காப்பி கொட்டை கலராக வந்திருக்குது. ஓகேங்களா? ம், ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு மேலே பிரித்தா அடிச்சு விடுவாங்க. இந்த saree பிடிச்சிருந்துச்சுனாக்கா எடுத்துக்கங்க. இந்த சாரியோட ரேட் வந்து டபுள் வார்ப்பு இல்லை, அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எட்டாயிரத்தி நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? Saree நல்லா அழுத்தமாக இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. Saree ரொம்ப காலத்துக்கு நம்ம நல்லபடியாக வச்சுருக்கலாம், அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்குது. சரிங்களா? இதில் வந்து ஒரு மூணு கலர் தான் இருக்குது. அந்த பிங்க் கலரு, மாம்பழ கலரு, அதுக்கப்புறம் இது வந்து இந்த கலர் ஒன்று. ஒரு மாதிரி பார்டரில் வந்து பெப்சி ப்ளூ கலரு, மேலே வந்து அந்த கோல்டன் கலர் மாதிரி இருக்குது. அப்படியே அப்படி மெரூனும் கோல்டனும் கலந்தால் எப்படி இருக்கும், லைட்டாக அப்படி இருக்குது ஷைனிங்காக. பாருங்கள், தெரியுதாடா? அதே மாதிரி ஃபோனில்,
ம், தெரியுது.
ஏன்னா காப்பர் போட்டு நெஞ்சிருக்காங்களே, அதனால் அந்த மாதிரி தெரியுது.
லாவெண்டரும் கலந்து.
ஆமாம், ஒரு மாதிரி டபுள் ஷேடாக தெரியுது.
ம்.
ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ஆனால் உண்மையில எடுத்து கட்டினீங்கன்னா இந்த saree வந்து நிச்சயமாக நீங்கள் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அப்போ Vannavalல வாங்கணும்னு சொல்லுங்கள். அடுத்த saree இது வந்து ரெட்டப்பட்ட கரை போட்ட டிசைன் தான் இந்த saree. இதுவும் டபுள் வார்ப்பு சாரீங்க தான் இந்த சாரியும். இதில் பாருங்க, ஜருகை இல்லாமல் இது ரொம்ப வித்தியாசமாக நெஞ்சிருப்பாங்க. சாரியும் நல்லா அழுத்தமாக இருக்குது பாருங்க. பாருங்க, கலர் வந்து ஒரு மாதிரியான வித்தியாசமான க்ரீன் கலரு. ஏண்டா ஒரு வித்தியாசமான பார்டர் வந்து ஆலிவ் க்ரீன் போட்டிருக்காங்க. ஆலிவ் க்ரீனில் சில்வரில் டப் ரெட்டப்பட்ட கரை போட்டிருக்காங்க. பாருங்க பார்டர் பாருங்களேன், சில்வர் ஜரிகை, அந்த ஜரிகையிலையுமே லைன்ஸ் போட்டிருக்கு, ரெட்டப்பட்ட கரை. இது வந்து ஆலிவ் க்ரீனு. இது உடல் பாக்கத்தில் இந்த க்ரீனில் ஃபுல்லாகவே லைன்ஸு, இந்த லைன்ஸ் உடல் பாகம் ஃபுல்லாகவே இருக்குதுங்க. சரிங்களா? இது வந்து நல்லா கலர் கான்ட்ராஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பாருங்க. அந்த க்ரீனுக்கும் இந்த பேரட் இந்த ஆலிவ் க்ரீனுக்கும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது உண்மையில கட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
ம் பொண்ணுங்களுக்கு பட்டு saree கட்டினால நார்மல் சாரியை விட பட்டு saree எப்படிப்பட்டது கட்டினாலுமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். பட்டு மேலே பொண்ணுங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. இந்த சாரியோட ரேட்டு நான் என்ன சொல்லவே இல்லையே, நல்லா பார்த்துக்குங்க. இந்த சாரியோட ரேட்டு ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அந்த ரெட்டப்பட்டாக்கார டிசைனில் இது அடுத்த அடுத்த டிசைனு பாருங்க. இது வந்து நல்லா பெப்சி ப்ளூவு, பெப்சி ப்ளூவுக்கு ஆலிவ் க்ரீன் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க, ரெட்டப்பட்டா கரை பார்டர். ஓகேங்களா? இது பாரு உடல் பாகம் ஃபுல்லாகவே லைன்ஸு, அதே லைன்ஸ் தாங்க நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம்ல, அதே saree design தான். ஆனால் வந்து கலர் மட்டும் பெப்சி ப்ளூக்கு ஆலிவ் க்ரீனு. முந்தி பாருங்க, ஒரு மாதிரி பளிச்சுன்னு இருக்கிற முந்தி, சில்வர்லாம் முந்தி க முந்தி போட்டிருக்காங்க. முந்தியில் சில்வர் க ஜரி போட்டு முந்தி போ டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். கையில் மட்டும் ரெட்டப்பட்ட கரை வந்திருக்கும், அவ்வளோதான். அதே சேம் டிசைனு, ஆனால் கலர் மட்டும் வேறு. இது வந்து நாவப்பழ கலர் பார்டர், நாவப்பழ கலரு. இது வந்து இது என்ன கலர்? இது
பாச பச்சையா?
ஒரு மாதிரி வித்தியாசமான க்ரீனாக இருக்குதுங்க. இது எனக்கு இந்த க்ரீனே எனக்கு பேரே தெரியல, அந்தளவுக்கு க்ரீன் சூப்பரான ஒரு வித்தியாசமான க்ரீனாக இருக்குது. எங்களுக்கே பேர் சொல்ல தெரியலன்னா பாருங்களேன், அப்போ நீங்கள் எடுத்து கட்டினீங்கன்னா என்ன கலர்னே தெரியாது. இந்தா.
ம்.
ஆனால் இதுக்கு பார்டர் ரொம்ப முந்தி ரொம்ப அழகாக இருக்குது, ஒரு மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. Saree ஃபுல்லாகவே இது மாதிரி ஜரி ஒர்க் இருக்குது பாருங்க. லைன்ஸ் நல்லா சூப்பர் லைன்ஸ் இருக்குது. இதில் பாருங்க ரெட்டப்பட்ட கரை நல்லா லைன்ஸ் போட்டு ரெட்டப்பட்ட கரை இருக்கிறது தெரியுது பாருங்க. இந்த கரைக்கு ரெண்டு கரைக்கு இடையில லைன்ஸு, அதுக்கப்புறம் கேப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு லை லைன்ஸுக்கு லைன்ஸு. ஓகேங்களா? ரெட்டப்பட்ட கரை நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இது ஒரு க்ரீன் தான், ஆனால் க்ரீன்லேயே ஒரு மாதிரி அரக்கு க்ரீன் மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான க்ரீன், ஒரு வித்தியாசமான க்ரீனாக இருக்குது. அதுக்கு நாவப்பழ கலர் பார்டராக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த சாரியுமே ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இதுக்கு ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸ் தாங்க. அந்த பா ரெட்டப்பட்ட கரையோட பார்டரோட வந்திருக்குது. வேறு எதுவும் ம மற்றபடி வேறு மாதிரிலாம் எதுவும் நெய்யலை. நல்லா சூப்பரான நேவி ப்ளூ கலரு. அதுக்கு வந்து ஆனந்தா க்ரீனா ஒரு மாதிரி வித்தியாசமான க்ரீனுங்க. அந்த க்ரீனு அந்த க்ரீன் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. அந்த பார்டருமே சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. நார்மல் பார்டர் கிடையாது, சில்வர் பார்டரு. மேலே உடம்புல வந்து காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் புட்டா வந்து காப்பர் ஜரி புட்டா கொடுத்துருக்காங்க. இது சேரில் இருக்கிற இது அம்சமெல்லாம் க சொல்லிடுறேன் நான். இந்த பெரிய இந்த பா பார்டர் நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் தனியாக பார்டராக தெரியல, அப்படியே ஒரு இன்ச் அளவுக்கு பார்டர் இருக்குது. அதில் வந்து சில்வரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. மேங்கோ மோட்டிவு, ஃப்ளவர் மோட்டிவு, இந்த மாதிரி ரெண்டு டிசைன் மூணு டிசைனாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? முந்தி பாருங்க, முந்தி ஒரு லீஃப் லீஃபாக கொடுத்துருக்காங்க. இந்த saree எல்லாமே டபுள் வார்ப்பு. சரிங்களா? இது வந்து ஒரு லீஃப் தான், ஒரு தாமரையாட்ட லீஃப் அப்படியே போட்டிருக்காங்க பாருங்க. கலர் வந்து வித்தியாசமான கலரு.
இது ப்ளவுஸு. இது இது வந்து பிளைன் ப்ளவுஸு. நீங்கள் என்ன மாதிரி வேணால் டிசைன் பண்ணிக்கலாம். இது வந்து நேவி ப்ளூ. சரிங்களா? பாருங்க, ரொம்ப அழகு கலராக இருக்குது. இந்த வாரம் வந்த புது வரவுகளை தான் உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் மீதி வந்து இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கிறத பார்த்துடலாம் நம்ம. ஓகேங்களா? இந்த saree வந்து என்ன ரேட்டு வருது அப்படின்னாக்க எட்டாயிரத்தி எட்டாயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இந்த ப்ளூ கலர் ப்ளூ கலர் இந்த நேவி ப்ளூ கலர் saree வந்து எட்டாயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? நம்ம இதே டிசைன் நம்ம ஏற்கனவே பார்த்த டிசைன் தான். இது வந்து இதில் இந்த ஒரு கலர் மட்டும் இருக்குது. ஒரு கலரா ஒரு கலராக ரெண்டு கலராக இருக்குது இதில். புரியுதுங்களா? நல்லா க்ரீன் மேலே, கீழே வந்து மேங்கோ டிசைனு பாருங்கள். ஒரு மூணு மேங்கோ அப்படி வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க பார்டரில். வாடாமல்லி கலர் பார்டர், லாவெண்டர், நல்லா டார்க் லாவெண்டர் கலர் பார்டராக கொடுத்துருக்காங்க. முந்தி பார்த்துடலாம் பாருங்க. முந்தி இப்படி தான் இருக்குது. அதே மேங்கோவை அப்படியே ஒரு லைன் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு லைன் வந்துட்டு அதுக்கப்புறம் முந்தி டிசைன் பண்ணியிருக்காங்க. முந்தி டிசைன்லாம் சான்ஸே இல்லைங்க. எல்லாம் டபுள் வார்ப்புங்கிறதுனால அவ்வளோ சூப்பராக இருக்குது. சரிங்களா? Saree ஃபுல்லாக பிளைன் saree, மேலே மட்டும் சின்னதாக கரை வந்திருக்கு பாருங்க. மேலே இடுப்புக்கிட்ட மட்டும் சின்ன பார்டர் கரை வந்திருக்கு. கீழே வந்து மேங்கோ டிசைன் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைனு இதில் நல்லா மேங்கோ டிசைன் பண்ணி ப்ளவுஸ் தைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மேங்கோ டிசைன் saree வந்து green colour lavender colour mango design saree வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? கலர் நல்லா பார்த்துக்குங்க. இது பிளைனு, இது வந்து கீழே வந்து மேங்கோ டிசைன் வரும். இதில் வந்து இன்னொரு saree இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கலரையும் பார்த்துடலாம். அந்த மேங்கோ டிசைனில் அது ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. எனக்கு பார்த்தது அப்போ தான் தெரிஞ்சிச்சு, அது ஒன்று தான் இருக்குது. அதே மாங்காய் டிசைன், இது வேறு டிசைன் பாருங்கள். இது வேறு மாதிரி மாங்காய் டிசைன், க்ரீனு, நல்லா சூப்பரான பாட்டில் க்ரீனு. அதுக்கு வந்து லைட்டு க்ரீன் மாதிரி இப்போ பார்டர் கொடுத்துருக்காங்க. அதில் அதில் இருக்கிற மேங்கோ டிசைன் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. ஒரு மாதிரி சில்வரும் கலந்து கோல்டு கலந்து, இது ஃபுல்லாக கோல்டு தான். இந்த உடல் பகுதியில் இருக்கிற மேங்கோக்கு மட்டும்தான் சில்வரில் மேங்கோ போட்டிருக்காங்க. குட்டி குட்டி மேங்கோவாக போட்டிருக்காங்க. இது உடல் பாகம் முழுசாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடு வந்திருக்கு. உடம்பு ஃபுல்லாக இருக்கும் நமக்கு saree ஃபுல்லாக. முந்தி பார்த்துடலாம். இதுதான் முந்தி. மேலே வந்து அதே பார்டரில் இருக்கிற அதே மேங்கோ டிசைனு, கீழே முந்தி வந்து டிசைனாக வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த சாரியும் எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா?
இந்த கலர் saree பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்த டிசைன் பார்த்துடலாம். இந்த கலர் saree இருக்குது, லாவெண்டர் கலருக்கு நல்லா க்ரீன், ஒரு மாதிரி வித்தியாசமான க்ரீன் வந்து பார்டராக இருக்குது. இந்த saree ஒன்று இருக்குது. இதில் ரெண்டு saree இருக்குது. இதில் இதே சேம் டிசைனில் ரெண்டு saree இருக்குது. உடல் பாகம் ஃபுல்லாக இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சங்கு மாதிரி சங்கு மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? பார்டர் வந்து சின்ன பார்டர், குட்டி பார்டர். நிறைய பேர் பெரிய பார்டர் வேணான்னு சொல்லுவீங்களே, அதுக்காக குட்டி பார்டர். இதுதான் இந்த இந்த கலர் நல்லா வா லாவெண்டர் கலர், டார்க் லாவெண்டர். ஓகேங்களா? இதுக்கு ப்ளவுஸு மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக தான் போடுவாங்க. ஏன்னா கைத்தறி பட்டுங்கிறதுனால எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் கை இதுதான் ப்ளைன் ப்ளைன் ப்ளவுஸ் தான். இந்த saree வந்து எவ்வளோ என்ன ரேட் அப்படின்னாக்கா எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வருது இந்த சாரியோட ரேட்டு. அதுலேயும் இன்னொரு கலர் saree. ஓகேங்களா? ஒரு மாதிரி லைட்டு கலரு, ஸ்லேட்டு கலருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்லேட்டு கலரு, அதுக்கு இந்த க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? முந்தி எல்லாம் சேம் அதே போல தான். அந்த சாரியில் பார்த்தா அதே முந்தி அதே தான். கலர் மட்டும் உங்களுக்கு ஸ்லேட்டு கலர். இது வந்து நல்லா ஸ்லேட்டு கலரில் இருக்குது, அதுக்கு பார்டர் அந்த கலர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த சாரியை வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? அடுத்த saree வந்து ஆலிவ் க்ரீன், ஒரு மாதிரி க்ரீனு, ரொம்ப லைட்டான க்ரீனாக ஒரு மாதிரி க்ரீனாக இருக்குது. அதுக்கு நல்லா டார்க் க்ரீன், இது நல்லா கரும் பச்சைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த க்ரீன் இது. அதில் வந்து காப்பரில் லீஃப் லீஃபாக போட்டிருக்காங்க. எப்படிங்க பளிச்சுன்னு தெரியுது. முந்தி பாருங்க, இதுவும் காப்பரில் பளிச்சுன்னு போட்டிருக்காங்க. முந்தி காப்பர் ஜரியில் முந்தி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் saree. சாரியோட க மேலேயும் பார்டர் இருக்குது, கீழேயும் இருக்குது. கலர் கான்ட்ராஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. பார்டர் ஜருகு மாதிரிலாம் ஒன்றும் கொடுக்கல. ஓகேங்களா? இந்த சாரியோட ரேட்டு பார்த்தலாம் எட்டாயிரத்தி இரநூறு. இந்த saree வந்து ரெட் டபுள் வார்ப்புங்க இந்த saree. அதனால் வந்து உங்களுக்கு எட் எட்டாயிரத்தி இரநூறுபா வருது இந்த சாரியோட ரேட்டு. ஓகேங்களா? இந்த டிசைனில் இந்த இதில் வந்து ஒரே ஒரு saree தான் இருக்குது. அடுத்தது இந்த டிசைனு, இது வந்து மயில் டிசைனு. ஒரு மாதிரி நல்லா ப்ளூ கலரு, ப்ளூ கலருக்கு பிளாக் கலர் வந்து மயில் டிசைன் போட்டிருக்காங்க. இதுவும் ஒரு saree மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து உடல் பாகம் ஃபுல்லாக லைன்ஸு பாருங்க. உடல் பாகம் ஃபுல்லாக காப்பரில் லைன்ஸ் வந்திருக்கு. லைன்ஸ் வந்து ஃபுல்லாக காப்பரில் வந்திருக்கு. பார்டர் வந்து பிளாக் கலர். ஓகேங்களா? முந்தியும் பிளாக்கு. இந்த டிசைனில் இது ஒரே ஒரு saree தான் இருக்குது. சரிங்களா? இது ஃபுல்லாக மயில் டிசைனு. saree ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். உடல் பாகம் ஃபுல்லாக லைன்ஸ் வந்து சில்வர் காப்பரில் லைன்ஸ் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்டரு முந்தி. இது மெயினாக ரேட்டை பார்த்துடலாம். எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அப்புறம் இன்னொரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் நான். இது வந்து காப்பர் கா காப்பர் லைன்ஸ் கிடையாது, ரோஸ் கோல்டு. அப்புறம் கேமராமேன் பார்த்துட்டு இல்லை இல்லை இது காப்பர் கிடையாது ரோஸ் கோல்டு நீ தப்பாக சொல்லிட்டேன்ட்டாங்க. அதனால் இந்த உடலில் இருக்கிற ஜருகை வந்து ரோஸ் கோல்டு. ஓகேங்களா? இப்போ கிளியர் ஆயிடுச்சா? ஓகே, எடுத்து வச்சிடலாம். இது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. பிளாக் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னாக்கா கட்டாயமாக எடுத்துக்கங்க. ரொம்ப சூப்பரான டிசைனாக இருக்குது. அடுத்தது இது ஒரே ஒரு யானை saree ஒன்று தான் இருக்குது. யானை saree தான் பிச்சுக்கிட்டு போணுச்சு. யானை saree மறுபடியும் உங்களுக்காகவே நாங்கள் நெய்யணும் அப்படின்ட்டு இருக்கோம். அதனால வந்து நிறைய பேர் வருத்தப்பட்டீங்கன்னா யானை வரல யானை வரலன்னு. யானை கட்டாயமாக வரும். இந்த யானை யாருக்கு பிடிக்குதோ எடுத்துக்கங்க. இது ப்ளூ, ஒரு ராமா ப்ளூ சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் டார்க்கான ப்ளூ, பெப்சி ப்ளூ கிடையாது, டார்க்கான ப்ளூ கிடையாது, லைட்டு ப்ளூலேயே கொஞ்சம் திக்கான லைட் ப்ளூ. சரிங்களா? அதுக்கு வந்து யானை வந்து லாவெண்டர் கலரில் சூப்பரான லைட் லாவெண்டரில் யானை போட்டிருக்காங்க. யானை ரொம்ப டிசைனாக இருக்குது. இது நெய்யறதே ரொம்ப சிரமங்க. பாருங்க, யானைக்குள்ளார வந்து லைன் போகிற மாதிரி ஒட்டகச்சிவிங்கி போகிற மாதிரி எவ்வளோ க இதாக போட்டு நெஞ்சிருக்காங்க பாருங்களேன். இந்த யானையை பார்த்தா எங்கள் பொண்ணு எடுத்து கட்டிக்குவா, ஏன்னா யானை பைத்தியம் அவ்வளோ. இது இந்த லைன்ஸ் ஃபுல்லாகவே யானை யானையோட முகம் போட்டிருக்காங்க. அங்கே யானை நடந்து வர மாதிரி போட்டிருக்காங்க பார்டரில். இங்கே லைன் அப்படியே ஃபேஸ் மட்டும் போட்டு இங்கே வெறும் அப்படியே சிறகு சிறகாட்டம் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? முந்தி ஃபுல்லாக லாவெண்டர் கலர். ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் பிளைன் ப்ளவுஸ் தான். இந்த saree ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி லைன், இந்த மாதிரி உள்ளார உடல் பாகத்தில் கோல்டு கலரில் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இடுப்புக்கிட்ட இந்த மாதிரி சின் சிம்பிளான ஒரு ஜரி ஒர்க்கு. சரிங்களா? அவ்வளோதான் இந்த சாரியில் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த சாரியும் வந்து அதே ரேட்டு தான், எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? அடுத்தது இந்த டிசைன் saree. இதில் வந்து ரெண்டே ரெண்டு கலர் தாங்க இருக்குது. இதில் இருக்கிறது ரெண்டு கலர், ரொம்ப சூப்பரான கலர். நிறைய வாடாமல்லி கலர் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கலர் saree ஒன்று, நல்லா பளிச்சுன்னு இருக்கிற ப்ளூ கலர். ப்ளூலேயே ஒரு வித்தியாசமான ப்ளூ. எப்படிங்க ரெண்டு கலரு. இதில் ஒரு saree மட்டும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ஏற்கனவே பார்த்தவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும் தெரிஞ்சிருக்கும். இது புதுசாக பார்க்குறவங்களுக்காக காட்டுறேன். இதில் வந்து நல்லா ஒன்றரை ஜான் அளவுக்கு பாருங்கள், கை வச்சு காட்டுறேன். இந்த அளவுக்கு வந்து பார்டர் இருக்குது. சரிங்களா? இதில் அப்படி ஒரு மாதிரி சர்க்கிள் சர்க்கிள் சர்க்கிளாக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உடல் பாகத்தில் வந்து காட்டுறேன். இது அப்படியே செல்ஃபாக கட்டுறது. நாங்கள் எனக்கு தீபாவளிக்கு எங்கள் அம்மா இதே கலரு இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்தாங்க.
பார்டர் வந்து கொஞ்சம் சின்ன இவ்வளோ இவ்வளோ பெரிய பார்டர் அவ்வளோதான். ஆனால் செல்ஃபு இந்த மாதிரி இப்பெல்லாம் செல்ஃபே வரதில்லை, எல்லாமே கான்ட்ராஸ்டாக கட்டுறதுனால இந்த செல்ஃப் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த இதில் வந்து உடல் பாகத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி அம்புக்குறி அம்புக்குறியாட்டம் வந்திருக்கு, மெர்க்குரி மாதிரி போட்டிருக்காங்க. கீழே பார்டர் வந்து நல்லா சர்க்கிள் சர்க்கிளாக போட்டிருக்காங்க. முந்தி ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. முந்தி பாருங்க, முந்தி ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸும் வந்து பிளைன் ப்ளவுஸு. எப்படி இந்த இதே இதே டிசைன் தான் அந்த ப்ளூ கலர் சாரியும். இதில் வந்து ரெண்டே ரெண்டு டிசைன், ரெண்டே ரெண்டு saree மட்டும்தான் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தரலாம், எட்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? இந்த ரெண்டு பட்டு saree வந்து ஒரு ஒரு saree வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்கு. அவ்வளோதாங்க. நம்மக்கிட்ட இப்போ புது வரவாக வந்த சாரியும் சரி, ஸ்டாக் இருந்த சாரியும் சரி, ரெண்டையுமே நான் காட்டிட்டேன். இப்போ நான் காட்டின சாரியில் எந்த saree பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கங்க. நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதாங்க. இன்னைக்கு video இதோட முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில், அதுவும் புது சாரியோட நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். ஓகே, பாய்.